தெரியுமா? நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்றவங்க ஆவரேஜா பத்து வருஷம் குறைவா வாழறாங்கன்னு WHO research சொல்லுது. பட் வெயிட், கேரளாவில் இருக்கிற ஒரு எண்பத்தி ஏழு வயசு ayurveda வைத்தியர் நாற்பது வருஷமா night shift செக்யூரிட்டியா வேலை செய்துட்டு இன்னும் இருபத்தஞ்சு வயசு பசங்க மாதிரி எனர்ஜெட்டிக்கா இருக்காரு. அவரோட சீக்ரெட் ஃபார்முலா தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரிவீல் பண்ண போறேன். இது லிட்ரலி உங்க லைஃபே மாத்திடும். ஆனா முதல்ல உங்க பாடிக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாடிக்கு ஒரு நேச்சுரல் கிளாக் இருக்கு. circadian rhythmனு சொல்லுவாங்க. சூரியன் உதயமாகும் போது வேக்கப் ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகும், இருட்டானதும் ஸ்லீப் ஹார்மோன்ஸ் வரும். இது லட்சக்கணக்கான வருஷமா எவல்யூஷன்ல டெவலப் ஆன சிஸ்டம். night shift பண்ணும்போது என்ன நடக்குது தெரியுமா? உங்க பிரெயின் கன்ஃபியூஸ் ஆகுது. மார்னிங் எட்டு மணிக்கு தூங்க போறீங்க, பட் உங்க பாடி டேய் இது வேக்கப் டைம்டான்னு சொல்லுது. இந்த கன்ஃபியூஷன்னால தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போற விஷயம் கொஞ்சம் ஸ்கேரியா இருக்கும், பட் நீங்க தெரிஞ்சுக்கணும். நைட் ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ்க்கு வர மேஜர் ப்ராப்ளம்ஸ்: டயபெட்டிஸ் ரிஸ்க் நாற்பது சதவீதம் அதிகம், ஹார்ட் அட்டாக் சான்சஸ் டபுள் ஆகுது, டிப்ரெஷன் அண்ட் ஆங்ஸைட்டி மூணு மடங்கு அதிகம், மெமரி பவர் குறையுது, இம்யூனிட்டி சிஸ்டம் வீக் ஆகுது, வெயிட் கெயின் கண்ட்ரோலே ஆகாது, hormone imbalance, especially testosterone and estrogen. Actually நான் பர்சனலாக பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்டு ராஜு ஐடி கம்பெனியில் மூணு வருஷம் night shift. அவனுக்கு இருபத்தி எட்டு வயசில் டயபெட்டிஸ், முப்பது வயசில் B P, hair fall, skin problems எல்லாம் வந்துச்சு. டாக்டர் சொன்னார், உன் பாடி நாற்பத்தி அஞ்சு வயசு மாதிரி இருக்குன்னு. பட் வெயிட், அப்போ சொல்யூஷன் இல்லையா? நிச்சயமா இருக்கு. கேரளாவில் உள்ள கோட்டக்கல் ayurveda சென்டர்ல நான் மீட் பண்ண அந்த எண்பத்தி ஏழு வயசு வைத்தியர் பெயர் கிருஷ்ணன் நம்பூதிரி. அவர் சொன்ன கதை என்ன ஷாக் ஆக்கிடுச்சு. தம்பி, எனக்கு முப்பது வயசுல இருந்து எழுபது வயசு வர நைட் வாட்ச்மேன் வேலை. ஆனா பாரு, எனக்கு எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் இல்லை. சீக்ரெட் என்னன்னா, என் தாத்தா சொல்லி கொடுத்த ஒரு ஏன்ஷியன்ட் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா ரெண்டாயிரம் வருஷம் பழசு. சுஷ்ருத சம்ஹிதாவில் மென்ஷன் பண்ணிருக்காங்க. நைட் ஒர்க்கர்ஸ்க்காகவே ஸ்பெஷலி டிசைன் பண்ண ட்ரீட்மெண்ட் இது. ஆனா மாடர்ன் டாக்டர்ஸ்க்கு இது தெரியாது. ஏன்னா இது சீக்ரெட் லீனியேஜ்ல மட்டும்தான் பாஸ் ஆகும். ஃபார்முலால த்ரீ பார்ட்ஸ் இருக்கு: Special timing technique, five herbs combination, breathing pattern adjustment. முதல் technique, reverse eating schedule. Night shift போறதுக்கு முன்னாடி ஹெவி மீல் சாப்பிடக்கூடாது. ஷிஃப்ட் ஸ்டார்ட் ஆகும்போது ஃப்ரூட்ஸ் மட்டும். நைட்டு ரெண்டு மணிக்கு warm milk with special herbs. Morning வீட்டுக்கு வந்ததும் லைட் பிரேக்ஃபாஸ்ட். ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு மெயின் மீல். ஈவினிங் ஆறு மணிக்கு சூப். இது உங்க டைஜஷனை கன்ஃபியூஸ் பண்ணாம மெயின்டைன் பண்ணும். அட்டென்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போற ஃபைவ் ஹெர்ப்ஸ் லிட்ரலி உங்க லைஃப் கேம் சேஞ்சர் ஆகும். ஹெர்ப் நம்பர் ஒன், அஸ்வகந்தா. night shift ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண இது பெஸ்ட். கார்டிசோல் லெவலை பேலன்ஸ் பண்ணும். டெய்லி ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி பவுடரை வார்ம் மில்க்ல கலந்து குடிக்கணும். டைமிங் இம்பார்ட்டன்ட், ஷிஃப்ட் முடிஞ்சதும்.
Herb number two, பிராமி. Brain fog, memory loss ப்ராப்ளம்ஸ்க்கு இது சொல்யூஷன். நியூரான்ஸை ப்ரொடெக்ட் பண்ணும். Fresh Brahmi leaves five to six morning chew பண்ணணும். ஹெர்ப் நம்பர் த்ரீ, துளசி. Immunity booster. Night ஷிஃப்ட்ல இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அதிகம். டெய்லி டென் துளசி லீவ்ஸ் எம்டி ஸ்டமக்ல சாப்பிடணும். Herb number four, Triphala. Detox king. Night ஷிஃப்ட்னால accumulate ஆகும் டாக்ஸின்ஸை ஃப்ளஷ் அவுட் பண்ணும். நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒன் டீஸ்பூன் வார்ம் வாட்டர்ல. ஹெர்ப் நம்பர் ஃபைவ், ஷதாவரி. ஹார்மோன் பேலன்ஸ்க்கு சூப்பர். எஸ்பெஷலி லேடிஸ்க்கு இம்பார்ட்டன்ட். ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை ப்ரொடெக்ட் பண்ணும்.
என் கசின் சிஸ்டர் பிரியா நர்ஸா night duty பண்ணிட்டு இருந்தா. P C O S, irregular periods, hair fall எல்லா ப்ராப்ளமும் வந்துச்சு. இந்த ஃபைவ் ஹெர்ப்ஸ் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா. த்ரீ மந்த்ஸ்ல கம்ப்ளீட்லி நார்மல் ஆயிடுச்சா. டாக்டரே சர்ப்ரைஸ் ஆயிட்டாரு. பட் ஹெர்ப்ஸ் மட்டும் போதாது. அடுத்த சீக்ரெட் டெக்னிக் தான் ரியல் கேம் சேஞ்சர். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வைத்தியர் சொன்ன அல்டிமேட் சீக்ரெட். நிஷா pranayama. இரவு வேலை செய்பவர்களுக்கான special breathing. Step by step process. Night shift start பண்றதுக்கு முன்னாடி ரைட் நாஸ்ட்ரில மூடுங்க. லெஃப்ட் நாஸ்ட்ரில் வழியா மெதுவா பிரீத் எடுங்க. ஃபோர் கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஃபோர் கவுண்ட்ஸ் ரைட் நாஸ்ட்ரில் வழியா ரிலீஸ் பண்ணுங்க. Eight counts. இதை டென் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க. இது என்ன பண்ணும்? கூலிங் எனர்ஜி ஆக்டிவேட் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறையும். ஷிஃப்ட் நடுவுல every two hours five minutes power breathing technique. Fast inhale, exhale thirty times. Deep breath எடுத்து thirty seconds hold, slowly release. Normal breathing one minute. இது இன்ஸ்டன்ட் energy boost கொடுக்கும். காஃபி தேவையே இல்லை. ஷிஃப்ட் முடிஞ்சதும் fifteen minutes sleep induction breathing. Four seven eight pattern follow பண்ணுங்க. Four counts inhale, seven counts hold, eight counts exhale, fifteen rounds. கேரண்டியா twenty மினிட்ஸ்ல தூக்கம் வரும். ரிசர்ச்ல ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த பிரீதிங் டெக்னிக்ஸை ஃபாலோ பண்றவங்களுக்கு melatonin production sixty percent improve ஆகுது. ஸ்லீப்பிங் பில்ஸை விட பெட்டர் ரிசல்ட்ஸ்.
இப்போ எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து பிராக்டிக்கல் ருட்டீன் பார்க்கலாம். Night shift worker perfect schedule. Evening six P M light soup plus Nisha pranayama. Seven P M அஸ்வகந்தா milk. Eight P M shift start. Ten P M power breathing five minutes. Twelve A M fruits plus water. Two A M power breathing plus Brahmi tea. Four A M power breathing. Six A M shift end. Six thirty A M sleep induction breathing plus Triphala. Seven A M to two P M deep sleep, dark room, cool temperature. Two thirty P M main meal plus துளசி.
Four P M light exercise or yoga. Five P M family time or relaxation. Bonus secret tips. Tip number one, blue light blocking. Night ஷிஃப்ட்ல phone, computer use பண்ணும்போது ஆரஞ்சு கிளாஸஸ் போடுங்க. மெலட்டோனின் ப்ரொடக்ஷன் அஃபெக்ட் ஆகாது. Tip number two, power nap technique. ஷிஃப்ட்டுக்கு முன்னாடி டுவெண்ட்டி மினிட்ஸ் நேப். ஆனால் டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே வேணாம், அலாம் வைங்க. Tip number three, vitamin D supplement. Sun exposure குறைவா இருக்கும். So vitamin D three five thousand I U daily must. Tip number four, black out setup. பெட்ரூமை complete dark ஆக்குங்க. Thick curtains, eye mask use பண்ணுங்க. Tip number five, temperature hack. Room temperature eighteen to twenty degree Celsius maintain பண்ணா டீப் ஸ்லீப் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொட்டீன் ஃபாலோ பண்ணா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸில் டிஃபரன்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும், மூட் ஸ்விங்ஸ் குறையும், ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும்.
Red alert. இது சிம்டம்ஸ் ஃபேஸ் பண்ணா இமீடியட்டா டாக்டரை பார்க்கணும். செஸ்ட் பெயின் இல்ல மூச்சு திணறல் இருந்தா ஹார்ட் ப்ராப்ளம் சிக்னல். மூணு நாள் கண்டினியூஸ் தலைவலி, பிபி ஸ்பைக் இல்ல brain oxygen problem. Blood in urine or stool, kidney இல்ல ஸ்டமக் டேமேஜ். எட்டு மணி நேரம் தூங்கியும் டயர்டா இருக்கு, ஹார்மோன் கிராஷ். ஹாலூசினேஷன்ஸ் இல்ல கன்ஃபியூஷன் மாதிரி இருக்கு, brain damage warning. Yellow alert. Life style மாத்துங்க. ரெண்டு மாசத்துல அஞ்சு கிலோ வெயிட் கெயின் ஆச்சுன்னா டயபெட்டிஸ் லோடிங் ஆகுது. அடிக்கடி ஃபீவர் இல்ல கோல்டுனா இம்யூனிட்டி டவுன் ஆயிடுச்சு. மூட் ஸ்விங்ஸ்னா டிப்ரெஷன் ரிஸ்க். அசிடிட்டி இல்ல ப்ளோட்டிங்னா கட் ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது. டார்க் சர்க்கிள்ஸ் அண்ட் பிம்பிள்ஸ்னா ஸ்கின் ஏஜிங் ஃபாஸ்டா ஆகுது. குவிக் ஃபிக்ஸஸ் கிடையாது. பட் எமர்ஜென்சியா எனர்ஜி வேணும்னா சுக்கு காஃபி, பத்து துளசி leaves plus honey, cold water face splash plus pranayama. Alcohol, smoking night ஷிஃப்ட்ல ஸ்ட்ரிக்டா அவாய்ட் பண்ணுங்க. டபுள் டேமேஜ் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோல சொன்ன எல்லாமே scientifically proven, time tested methods. ஆயிரக்கணக்கான night shift workers இதை ஃபாலோ பண்ணி பெனிஃபிட் ஆயிருக்காங்க. உங்க ஹெல்த் உங்க கையில தான் இருக்கு. பில்ஸ், எனர்ஜி ட்ரிங்க்ஸை நம்பாதீங்க. நேச்சர் கிவன் சொல்யூஷன்ஸை யூஸ் பண்ணுங்க. அடுத்த தேர்ட்டி டேஸ் இந்த ருட்டீனை ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோ பண்ணுங்க. ரிசல்ட்ஸ் பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. ரிமெம்பர், night shift உங்க கெரியருக்கு வேணும்னா தேவையா இருக்கலாம். ஆனா உங்க ஹெல்த்தை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டாம். ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியில யாராவது night shift பண்றாங்களா? இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்புங்க. ஒரு லைஃப் சேவ் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க for more health secrets. Next வீடியோல ஆஃபீஸ் ஜாப்னால வர்ற பேக் பெயினுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் பத்தி பேசுவோம். Until then, stay healthy, stay blessed. வணக்கம்.